சார்லி கிற்க் இந்த ஒரு பேர் தான் உலகம் ஃபுல்லா லாஸ்ட் ஒரு 2 நாளா எல்லாருனாலையும் பேசப்பட்டுட்டு இருக்குது. காரணம், டொனால்டு ட்ரம்ப்போட one of the best friend, one of the youngest friend வந்து 3000 பேர் பார்த்துட்டு இருக்கிற நேரத்துல அமெரிக்கால சுடப்பட்டிருக்காங்க, இறந்தும் போயிருக்காங்க. இவ்வளோ பெரிய ஒரு சம்பவம் வந்து அமெரிக்கால, உலகத்திலேயே வந்து பவர்ஃபுல்லான கண்ட்ரின்னு சொல்லப்படக்கூடிய அந்த ஒரு இடத்துல அந்த நாட்டோட பிரசிடென்ட், உலகத்திலேயே மோஸ்ட் பவர்ஃபுல் மேன், அவரோட ஃப்ரெண்டு, ஓகேவா, அவரோட ஃப்ரெண்டுக்கு இது நடந்தது வந்து 3000 பேர் பார்த்துட்டு இருக்கப்போ நடந்தது. அப்புறம் பண்ணது யாரு அப்படின்னு தெரியாம வேற ரொம்ப நாளா குழம்பி இருக்காங்க. ஒரு 2-3 நாள் ஆகுது, யாருன்னு கண்டுபிடிக்க முடியலன்னு சொல்லிட்டு நிறைய குழப்பத்துக்கு நடுவுல இப்ப யாரு இதை பண்ணியிருக்காங்கன்னு நம்மளுக்கு தெரிய வந்திருக்குது. அதே நேரத்துல நிறைய பேருக்கு இருக்கிற ஒரு டவுட், யார் இந்த சார்லி கிற்க்? இவர் வந்து நிறைய விஷயங்களுக்கு வந்து ரொம்ப கான்ட்ரவர்ஷியலா போயிருக்காரு. ஒரு குழந்தை வந்து என்னானாலும் யாருனாலும் பெற்றுக்கணும், ஒரு குழந்தைய வந்து அபார்ட் பண்ற உரிமை வந்து ஒரு பொண்ணுக்கு கிடையாது, அந்த பொண்ணு என்னானாலும் பிரெக்னென்ட் ஆகிட்டா அம்மாவாகியே தீரணும், அந்த பொண்ணு வந்து அபார்ட்டே பண்ணக்கூடாது வாழ்நாள் ஃபுல்லானு பேசினதுல இருந்து, அது வந்து ஒரு பொண்ணை இன்னொருத்தன் ஒருத்தன் பாலியல் பலாத்காரம் பண்ண ஒரு 10 வயசு சிறுமியா இருந்தா கூட குழந்தைய பெற்றுக்கணும்னு சொன்ன ஒரு ஸ்டேட்மெண்ட்ல இருந்து, அமெரிக்காவை மறுபடியும் தன்னோட பாஸ்ட் க்ளோரிக்கு கொண்டு போகணும், அமெரிக்காவுக்கு வந்து பயங்கரமா சப்போர்ட் பண்ணி அமெரிக்கா தான் உலகத்திலே பெரிய நாடுன்னு பேசின ஒரு எண்டும், இதுக்கு நடுவில் இந்தியா பற்றி வந்து இந்தியன்ஸ் எல்லாம் வர வேணாம் அமெரிக்காவுக்கு, ஆல்ரெடி இந்த நாடு ஃபுல்லாக இருக்குதுன்னு பேசின ஒரு விஷயமா இருக்கட்டும், இந்த இந்தியன் இமிகிரண்ட்ஸ் இங்கேருந்து நிறைய பேர் அங்கே போய் வேலை பார்த்துட்டு இருக்காங்க, அவங்கெல்லாம் இனிமேல் வர வேணாம், இங்கே ஆல்ரெடி வந்து கூட்டமாக இருக்குது, இவங்களெல்லாம் திருப்பி அனுப்புங்க அப்படின்னு பேசினதுலேருந்து, இந்தியா பாகிஸ்தான் பிரச்சனையில் இந்தியாவுக்கு சப்போர்ட் பண்ணி பேசினதும் அப்படின்னு சொல்லிட்டு கான்ட்ரவர்ஷியல் ஃபிகர், ஒரு ஒப்பீனியன் மேக்கர். அவர் சொல்றது வந்து திடீர்னு பார்த்தீங்கன்னா அப்படியே ஆப்போசிட்டாக இருக்கும், திடீர்னு வந்து நல்லா தானே பேசுறாருன்னு தோணும். இந்த மாதிரி ஒரு கான்ட்ரவர்ஷியல் ஃபிகராக இருக்கக்கூடிய இந்த சார்லி கிற்க் வந்து உண்மையிலே யாரு, எதனால இவரை வந்து 3000 பேர் பார்த்துட்டு இருக்கப்போ ஒருத்தன் வந்து சுடணும், அண்ட் அது அமெரிக்கன் பிரசிடென்ட்டோட ஃப்ரெண்டாக இருக்கிறப்போ எப்படி இது நடந்துச்சு, காப்பாற்ற முடியலையா, என்ன நடந்துட்டு இருக்குங்கிற மொத்த டீட்டெயில்ஸும் இன்னைக்கு வீடியோ நான் உங்ககிட்ட டீட்டெயிலாக சொல்ல போறேன். பட் அதை பார்க்க ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி வேர்ல்டு ஃபுல்லாக நடக்கக்கூடிய முக்கியமான விஷயங்கள், மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவில் மிஸ் ஆகிற விஷயங்களை கூட நீங்க தெளிவாக புரிஞ்சுக்கணும், ரொம்ப ஈஸியாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா Madan Gowri சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி MG ஸ்குவாட்ல சேருங்க. Now let's get started. Hello everyone, நான் Madan Gowri and hello my dear MG squad. நிறைய பேருக்கு இருக்கிற ஒரு டவுட், இது நம்ம சேனலான்னு. இதுவும் நம்ம சேனல் தான். ஓகேவா MG Squad? இப்போ வீடியோ பாருங்க. ஃபர்ஸ்ட் விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்ன நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிடுறேன். ஸோ ஒரு 2-3 டேஸ்க்கு முன்னாடி என்ன நடந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா, சார்லி ஜேம்ஸ் கிர்க் அப்படி ஃபுல் பேராக வரது தான். And he is born on October 14, 1993, 31 வயசு ஆகுது. ஸோ இவர் வந்து யூட்டா அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு பர்டிகுலர் யூனிவர்சிட்டி வந்து இங்கே இருக்குது, யூஎஸ்ல இருக்குது. அங்கே வந்து இவர் பேச போறாரு அப்படிங்கிறது அனௌன்ஸ் பண்ணப்படுது. இவர் பேச போறாரு அப்படின்னா 1000 ஸ்டூடெண்ட்ஸ்க்கு மேல அந்த யூனிவர்சிட்டியில் இருக்கிறவங்க இருந்துகிட்டு, இந்த ஆள் இந்த யூனிவர்சிட்டிக்குள்ள வர வேணாம், இந்த யூனிவர்சிட்டி வந்து நல்ல முன்னேற்றத்துக்கான எல்லா வகையான மக்களும் ஒன்றா படிக்கக்கூடிய ஒரு யூனிவர்சிட்டி, இது காலேஜ் கேம்பஸ், இவர் வந்து ஒரு பிரிவினைவாதி, மக்களுக்குள்ள பிரிவை உருவாக்குற ஒரு ஆளு, இவர் அலோ பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு 1000 பேருக்கு மேலே அவங்க மேனேஜ்மெண்ட் கிட்ட ஆல்ரெடி சொல்லியிருக்காங்க. பட் அவங்க காலேஜ் மேனேஜ்மெண்ட் இருந்துக்கிட்டு, இங்கே பாருங்கப்பா, பேச்சுரிமைங்கிறது அமெரிக்காவில் எல்லாருக்குமே இருக்குது. யூஎஸ் அப்படின்னு சொன்னாலே ஃப்ரீடம் ஆஃப் ஸ்பீச்சுங்கிறது டாப்பில் இருக்கும். அப்போ யாருனாலும் எதனாலும் பேசுறதுக்கான உரிமை இருக்குது. அக்செப்ட் பண்ணுறதும் அக்செப்ட் பண்ணாமல் போகிறதும் அவங்க அவங்களோட தனிப்பட்ட கருத்து. ஸோ சார்லி கிற்க் அப்படிங்கிறவர் வரதான் போறாரு, அவர் பேசதான் போறாரு அப்படின்னு ஒன்று. யூஎஸ்லேயே பார்த்தீங்கன்னா சார்லி கிர்க்கை வந்து ஜென்ரலாகவே பிடிச்ச குரூப் இருக்காங்க, பிடிக்காத குரூப் இருக்காங்க. பிடிக்கிறவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா மோஸ்ட்டாக இந்த ட்ரம்ப்போட சப்போர்ட்டர்ஸ். ட்ரம்ப்புக்கு பயங்கரமாக, அதாவது நம்ம எல்லாருமே ஓட்டு போடுவோம் எலெக்ஷனில். ஆனால் நம்ம ஓட்டு போடுற கட்சிக்கு, அது எந்த கட்சியாக இருந்தாலும் சரி, டிஎம்கே, ஏடிஎம்கே, நாம் தமிழர் கட்சி, கம்யூனிஸ்ட்டு, நீங்கள் பிஜேபி, காங்கிரஸ், யாருனாலும் எடுத்துக்கோங்க, இது எல்லாருமே எல்லா கட்சிக்கும் ஓட்டு போடுற ஒரு பழக்கம் இருக்குது. ஆனால் அதுக்கு பயங்கரமாக முட்டு கொடுக்குறவங்க இருப்பாங்க தெரியுமா? வாய்ப்பே இல்லைப்பா, ஊருக்கே தெரியும் இது தப்புன்னு, ஆனால் அவங்க விடவே மாட்டாங்க, அப்படி விடாமல் பிடிச்சி தாங்குவாங்க தெரியுமா? அந்த மாதிரி ஒரு ஆள் சார்லி கிற்க் யாருக்கு? டொனால்டு ட்ரம்ப்புக்கு. ஸோ ட்ரம்ப்பை வந்து யூஎஸ்குள்ளேயே பார்த்தீங்கன்னா வந்து ட்ரம்ப்பை பிடிக்காதவங்களுக்கு சார்லி கிர்க்கை பிடிக்காது, ட்ரம்ப்பை பிடிச்சவங்களுக்கு சார்லி கிர்க்கை ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இன்ஃபேக்ட் ட்ரம்ப் இந்த தடவை பிரசிடென்ட் ஆகிறதுக்கு இறங்கி வேலை பார்த்த ஒரு ஆள் யாருன்னு பார்த்தீங்கன்னா சார்லி கிற்க். சின்ன வயசுலேருந்தே பார்த்தீங்கன்னா ஒரு நார்மல் ஃபேமிலியில் தான் பிறக்கிறாரு, ரொம்ப அப்படியே அல்ட்ரா மாடர்ன் ஃபேமிலிலாம் கிடையாது. பட் சின்ன வயசுலேருந்தே வந்து வளர்றப்போ இந்த வெள்ளைக்காரங்க யூஎஸ்ல இருக்கணும், கருப்பினத்தவங்கெல்லாம் வந்து பிளாக்ஸ், ஓகேவா, அடிமைகளாக யூஎஸ்க்கு வந்து அவங்க பெர்மிஷன் இல்லாமல் இழுத்து செல்லப்பட்ட அந்த பிளாக் அமெரிக்கன்ஸ் இருக்காங்கல்ல, அவங்கெல்லாம் வந்து தேவையில்லாமல் கஷ்டப்படுற வெள்ளைக்காரங்களோட இடத்த எடுத்துக்கிட்டாங்கன்னு ரொம்ப தப்பான ஸ்டேட்மெண்ட்ஸை நிறைய மேக் பண்ணியிருக்காரு. இந்த மாதிரி அவரை பற்றி நான் அவர் என்ன நடந்திருக்குன்னு சொல்றதுக்கு முன்னாடி அவர் பேசின சில ஸ்டேட்மெண்ட்ஸ் உங்ககிட்ட சொல்கிறேன். சொன்னேன்னா உங்களுக்கு இது எந்த மாதிரி ஒரு ஐடியாலேருந்து இவர் பேசுறாருன்னு, ஐடியாலஜி என்ன, ஏன் நிறைய பேர் இவரை வெறுக்கிறாங்க, ஏன் இவரை நிறைய பேர் சப்போர்ட் பண்ணுறாங்க, ரெண்டுமே உங்களுக்கு தெரிஞ்சிடும். ஸோ ஒரு 10 ஸ்டேட்மெண்ட் இவர் மேக் பண்ண ஸ்டேட்மெண்ட்ஸ் வந்து நீங்கள் ஒத்துக்கலாம், ஒத்துக்காம போகலாம். பட் இந்த ஸ்டேட்மெண்ட்ஸ் எல்லாம் வந்து அவர் பயங்கர கான்ட்ரவர்ஷியலாக ஆக்கி இருக்கக்கூடிய ஒரு 10 ஸ்டேட்மெண்ட். இந்த ஸ்டேட்மெண்ட்ஸ்லாம் சொன்னதுனால தான் அந்த காலேஜில் இருக்கக்கூடிய 1000 ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ஒரு ஆள் வர வேணாம்னு சொல்கிறாங்க. சரி, இன்வைட் பண்ணி கூப்பிடுறது ஒன்று, அப்புறம் வந்ததுக்கப்புறம் பிடிக்கலன்னா கண்டுக்காம போகிறது ஒன்று. பட் வர வேணான்னு 1000 பேர் சொல்கிறாங்கன்னா என்ன மாதிரி ஒரு கேரக்டர்னு யோசிச்சு பாருங்க. நான் சொல்லக்கூடிய 10 விஷயத்த சொல்கிறேன். இவரோட ஒரு யூஎஸ்பிஏ என்னன்னு பார்த்தீங்கன்னா, யூனிக் செல்லிங் பாயிண்ட் என்னன்னா, இவரோட ஒஸ்ட்டு எதிரிங்கள் இருப்பாங்க தெரியுமா, இவர் பேசுறது வந்து தப்புன்னு 100% நம்பக்கூடிய ஆட்கள் கிட்ட வந்து டைரக்டா அந்த காலேஜ் கேம்பஸ்ல உட்காந்து, மெயினாக ஒரு காலேஜ் தான் டார்கெட் பண்ணுவார். ஸோ அங்கே போய் உட்காந்துக்கிட்டு அவங்களோட கேள்விக்கு வந்து ஒரு டேரெக்டாக பதில் சொல்வார். ஸோ ஃபுல்லாக எதிரிங்க கூட்டம் அந்த இடத்துல வந்து இவர் உட்காந்துக்கிட்டு, எதிரிங்கன்னா அடிபுடி எதிரிங்க கிடையாது, ஒப்பீனியனாக வந்து வேற வேற ஐடியாலஜியில் இருக்கிறவங்க, பெண்கள்கிட்டே வந்து டேரெக்டாக பெண்கள் வந்து உன்னை ஒருத்தன் வந்து பாலியல் பலாத்காரம் பண்ணாலும் அந்த குழந்தைய நீ சுமந்து தான் ஆகணும், நீ அம்மாவாய் தான் ஆகணும், நீ பார்த்துக்கிட்டு தான் போகணும், அந்த மாதிரிலாம் டைலாக் சொல்லுவார். ஸோ ஒரு எக்ஸாம்பிள் சொல்லணும்னா இந்த ஒரு ரீல் வந்து நான் பார்த்தேன். அண்ட் அதுல இருந்து தான் இது எல்லாத்தையும் நானுமே வந்து உள்ளுக்குள்ள போய் இந்த சார்லி கிற்க் எப்படி இதெல்லாம் பேசினாரு, என்ன மாதிரி ஒரு ஆள் இவருன்னு எனக்கு ஒரு கியூரியாசிட்டி வந்துச்சு. ஒரு பொண்ணு வந்து ஆப்போசிட், ஸோ இவங்க வந்து யூஎஸ்ல இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு டிஸ்கஷன் பாயிண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா அபார்ஷன் லா. யூஎஸ்ல வந்து பாப்புலேஷன் கம்மியாயிட்டு இருக்குது, குழந்தைய வந்து அபார்ட் பண்ணக்கூடாதுன்னு ஒரு சைடும், இல்ல பாப்புலேஷன் கம்மியாகுதுன்னா பாப்புலேஷன் இன்க்ரீஸ் பண்ணுங்க, ஒரு குழந்தைய அபார்ட் பண்ணுமா வேணாமாங்கிறது அந்த பொண்ணோட உரிமை, எந்த பொண்ணு பிரெக்னெண்டா இருக்காலோ அந்த பொண்ணோட உரிமை, சொசைட்டியோ கவர்மெண்ட்டோ அதுக்கு ரூல்ஸ் போடக்கூடாது. அந்த பொண்ணுக்கு வந்து ஒரு மாதம் வச்சிருக்கீங்களா, இப்போ இந்தியாவில் இருக்குது 5 மாசமா சம்திங் சொல்லுவாங்க, அதுக்கு மேலே அபார்ட் பண்ணோம்னா உடம்புக்கு நல்லது இல்லை அந்த பொண்ணோட, அது வேற. பட் அந்த குழந்தை வந்து பிரெக்னென்ட் ஆனதுலேருந்து அபார்ட்டே பண்ணக்கூடாது நீ என்ன வாழ்க்கையில் பண்ணிருந்தாலும் சரி, என்ன பண்ணுறாலும் சரி, நீ குழந்தை பெற்றுக்கணும் அப்படிங்கிற சில ஸ்ட்ரிக்டான ரூல்ஸ் எல்லாம் வந்து யூஎஸ்ல கவர்மெண்ட்டே பேசும். என்னடா யூஎஸ்ல இப்படிலாம் பேசுவாங்களான்னு கேட்டிங்கன்னா இருக்குது. ஸோ இவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, இவருக்கு வந்து அதுக்கு ப்ரோவான ஒரு ஆள், குழந்தை வந்து யாருமே அபார்ட் பண்ணக்கூடாதுன்னு. அப்போ வந்து ஒரு பொண்ணு ஆப்போசிட்ல உட்காந்து கேட்குறாங்க, ஒரு 10 வயசு குழந்தை, இமேஜின் பண்ணி பாருங்க, இது உங்க ஒருவேளை உங்க குழந்தையா இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட டேரெக்டாக மைக்கில் சொல்றாங்க, ஒரு 10 வயசு குழந்தை, அது உங்க குழந்தையா இருக்குதுன்னு வச்சுக்கோங்க. இந்த 10 வயசு பொண்ணு வந்து ஒரு நாள் வந்து பாலியல் பலாத்காரத்துக்குள்ளாகிற, நடக்கக்கூடாது, பட் ஒரு 10 வயசு பொண்ணு உள்ளாக்குறாங்க. இப்போ இந்த பொண்ணு வந்து 10 வயசு குழந்தை, ஒரு பொண்ணு வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்க. இப்போ இந்த குழந்தைய அவ பெற்றுக்கணுமா வேணாமா, இப்போ அபார்ட் பண்ணலாமா கூடாதான்னு கேட்டதுக்கு சார்லி கிற்க் இருந்துக்கிட்டு அபார்ட் பண்ணக்கூடாது, அந்த குழந்தைய பெற்றுக்கணும். பாலியல் பலாத்காரம் பண்ணி 10 வயசு பொண்ணு வந்து ப்ரெக்னென்ட் ஆனால் கூட அந்த குழந்தைய பெற்றுக்கணும்னு ஒரு டைம் பேசியிருக்காரு. அப்புறம் வந்து ஒரு ஃப்ளைட்டில் வந்து நான் ஏறுறப்போ ஒரு பிளாக் ஒருத்தர், கருப்பினத்தை ஒருத்தர் வந்து அமெரிக்கன் ஆஃப்ரிக்கன் வந்து ஒருத்தர் வந்து பைலட்டாக இருந்தார்னா எனக்கு பயமாயிடும், அவர் படிச்சு தான் வந்திருக்காரா இல்லை திருட்டுத்தனமாக வந்திருக்காரான்னு நான் யோசிப்பேன். இந்த ஸ்டேட்மெண்ட்லாம் ரொம்ப தப்பான ஸ்டேட்மெண்ட்டு. ஏன்னா கருப்பினத்தவங்கலாம் படிக்காதவங்க, பைலட்டாளர்களுக்குலாம் உங்களுக்கு அறிவில்லை, அந்த மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட் மேக் பண்ணியிருக்காரு. மூணாவது வந்து டிரான்ஸ் பீப்புள் இருப்பாங்கல்ல, LGBT rights பேசுகிறப்போ டிரான்ஸ் அதுக்குள்ளே இருக்காங்க. நம்ம ஊரில் திருநங்கைகள்லாம் சொல்லுவாங்கல்ல, இந்த டிரான்ஸ் பீப்புளெலாம் வந்து உரிமைகள் வேணும்னு கேட்குறாங்க. அவங்கெல்லாம் வந்து எந்த உரிமையும் இல்லாதவங்க. இப்போ நான் வந்து ஒரு கருப்பு மாஸ்க்கை போட்டு எனக்கு கருப்பினத்தவங்களுக்கு இருக்கக்கூடிய உரிமையெல்லாம் கொடுங்கன்னா கொடுத்துருவீங்களா? ஏன் டிரான்ஸ் பீப்புளுக்கு மட்டும் அதெல்லாம் கொடுக்கணும், அவங்களுக்கு அதெல்லாம் கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி ஸ்டேட்மெண்ட் மேக் பண்ணியிருக்காரு. அப்புறம் வந்து கருப்பினத்தவங்கெல்லாம் அமெரிக்காவுக்கு வந்து வெள்ளை இன மக்களோட இடங்களை வந்து பிடுங்கிட்டாங்க. பெரிய பெரிய அட்வொகேட்ஸ், பெரிய பெரிய ஜட்ஜஸ், டாக்டர்ஸ், இன்ஜினியர்ஸ் அவங்களெல்லாம் பார்த்துட்டு வெள்ளைக்காரங்க இருக்க வேண்டிய இடத்துல நீங்கள் வந்து உட்காந்துக்கிட்டீங்க, உங்களுக்குலாம் இங்கே உரிமையே கிடையாது அப்படின்னு சொல்லி டைரெக்டாகவே பேசியிருக்காரு. மார்ட்டின் லூத்தர் கிங், உலகம் ஃபுல்லாக வந்து அதிகமாக போற்றப்படக்கூடிய ஒரு பர்டிகுலர் தலைவர், காந்தி மாதிரி, நெல்சன் மண்டேலா மாதிரி மார்ட்டின் லூத்தர் கிங் ஒரு கருப்பின குழந்தையும் வெள்ளை இன குழந்தையும், ஒரு ஒயிட் அண்ட் பிளாக் சைல்டு வந்து ஒன்றா கைகோர்த்து நடந்து போகணும், அந்த நாள் வந்து அமெரிக்காவில் வந்து உண்மையிலே சுதந்திரம் இருக்கும், I have a dream அப்படின்னு சொல்லி அந்த ஸ்பீச் கொடுத்த மார்ட்டின் லூத்தர் கிங். அதாவது மக்கள் வந்து இந்த நிறம் அப்புறம் வந்து லாங்குவேஜ் இதெல்லாம் வச்சு பிரிஞ்சுக்கிட்டு சண்டை போடாமல் எல்லாரும் ஒன்று சேர்ந்து மனிதர்களாக இருக்கணும்னு சொன்ன மார்ட்டின் லூத்தர் கிங் வந்து ஒரு ஃப்ளாடு மேன், அவர் ஒரு தவறான மனிதன், அவரை வந்து ஓவர் ஹைப் பண்ணி வச்சிருக்காங்க ஹிஸ்டரியில் அப்படின்னு சொல்லிட்டு சார்லி கிற்க் பேசியிருக்காரு. பெண்கள் வந்து என்றைக்குமே ஆண்களுக்கு கீழே பத்திரமா நல்ல லீடராக இருக்கிற ஆண்களுக்கு கீழே இருந்துக்கணும், அவங்க முன்னேறி தனியாக போகிறது வந்து அவங்களுக்கு நல்லதில்லை அப்படின்னு இருக்காரு. அப்புறம் வந்து அமெரிக்காவில் வந்து துப்பாக்கி கலாச்சாரம்ங்கிறது ஒரு மிக மோசமான ஒரு கலாச்சாரம். எல்லாருமே துப்பாக்கி லைசன்ஸ் இருந்தால் வச்சுக்கலாம் அப்படின்னு ஒரு கலாச்சாரம் இருக்குது. இது வந்து நிறைய ஸ்டேட்ல வேணாம்பாங்க, நிறைய ஸ்டேட்ல வேணும்பாங்க. இந்த பிரச்சனை போய்கிட்டே இருக்குது யூஎஸ்ல, ஒரு முக்கியமான ஒரு பிரச்சனை, ஓகேவா. இதுக்கு சார்லி கிற்க், அதாவது துப்பாக்கினால சுடப்பட்டு இறந்து போன சார்லி கிற்க் என்ன சொன்னார்னால், இன்ஃபேக்ட் அவர் இறந்து போகிறப்பவும் இதை பத்தி தான் பேசிட்டு இருந்தாரு. ஒருத்தன் ஆப்போசிட்ல வந்து கேட்டுட்டு இருக்காங்க, ஏங்க இதை சப்போர்ட் பண்றீங்க, இத்தனை பேர்கிட்ட துப்பாக்கி இருக்கிறது நல்லது இல்லையே, பத்திரமான ஒரு விஷயம் இல்லையே அப்படின்னு கேட்கிறப்போ அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, அங்கங்க 1-2 பேர் செத்து போறாங்கிறதுக்காக துப்பாக்கியெல்லாம் நிறுத்தக்கூடாது, அமெரிக்கன்ஸ் வந்து என்னைக்குமே துப்பாக்கியை வச்சுக்கணும். ஒரு ஆயுதமாக அவங்க வச்சுக்கிறதுல எந்த தவறும் கிடையாது அப்படின்னு பேசிட்டு இருக்கப்பமே அவர் வந்து சுடப்பட்டிருக்காரு. ஸோ இப்போ உங்களுக்கு தெரியுது. இப்போ இந்த மாதிரி ஸ்டேட்மெண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஜென்ரலாக யோசிச்சு பார்த்தோன்னா பழமையான தாட்ஸ் இருக்கிறவங்க பெருமை பேசிட்டு நாங்கள் அப்படி இப்படி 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 சுற்றுற ஆட்களுக்கு வந்து இதெல்லாம் வந்து பயங்கரமாக ப்ரோவான ஒரு டைலாக்ஸாக இருக்கக்கூடும். இது அவர் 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 நாட்டுக்கு அவரோட இனத்துக்கு வந்து நாங்கள் எவ்வளோ பெரிய ஆள் தெரியுமா, நாங்கள் எத்தனை வருஷமாக இருக்கோம் தெரியுமா, நான் வந்து எப்படி இருந்தவன் தெரியுமா, என் மதம் எப்படி தெரியுமா, என் இனம் எப்படி தெரியுமா, என் மொழி எப்படி தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு பேசினா மட்டும் பத்தாது, அது அடுத்தவங்களை மட்டம் தட்டி நான் மட்டும்தான் பெரிய ஆள், நான் எவ்வளோ பெரிய ஆள் தெரியுமா, நீ எல்லாம் ஒரு ஆளா, இந்த மாதிரி பேசுகிற ஒரு ஆள் தான். இப்போ இவரை சப்போர்ட் பண்ணுறவங்க யார்? அந்த இனத்தில் இருக்கக்கூடிய அந்த மக்கள் வந்து இவரை செலிப்ரேட் பண்ணவும் வாய்ப்பு இருக்குது. அதே நேரத்தில் இவர் பேசுறது தப்புன்னு சொல்றவங்களாம் இதுக்கு அகேன்ஸ்டாக போக வாய்ப்பு இருக்குது. ஜென்ரலாக யங்கர் கிரௌட் வந்து இவருக்கு அகேன்ஸ்டாகவும், அதனால இவர் காலேஜஸ்க்கு போகிறப்ப வந்து இவருக்கு நம்ம யூடியூபே சும்மா எடுத்துக்கோங்களேன், சில பேர் வந்து ரொம்ப தப்பாக லாஜிக்கே இல்லாமல் பேசினா கூட செலிப்ரேட் பண்ணுறதுக்கு நிறைய பேர் இருப்பாங்க. Because அது ஒரு டிஃப்ரெண்ட்டாக ஒன்று நடக்குது, நம்மளும் கூட்டத்தில் கோவிந்தா போடுவோம், அது ஒரு யூனிக்காக நம்மளை காமிக்கும்னு சொல்லிட்டு தப்பான விஷயங்களை சப்போர்ட் பண்ணுறது கூட சொசைட்டியில் நடக்கும்ல. அந்த மாதிரி ஒரு சப்போர்ட் பண்ணுறவங்களும் காலேஜஸில் இருக்காங்க. பட் மெயினாக காலேஜஸில் இவர் பேசுகிறது கண்டென்ட் தப்பாக இருக்குது, இவர் பண்ணக்கூடாதுன்னு சொல்கிறவங்க தான் இந்த 1000 பேர். இதுக்கு நடுவில் இவர் போறாரு. And he has NGOs, okay, 2-3 NGO வச்சிருக்காரு. பயங்கர பணக்காரர் ஆயிட்டாரு. மோர் தென் $12 மில்லியன் வந்து சொத்து வச்சிருக்காரு. நிறைய அமெரிக்கன்ஸ் வந்து இவர் பேசுகிறதெல்லாம் கேட்டுட்டு அப்படியே சில்லறையெல்லாம் சதற விட்டு இன்னும் இவருக்கு காசு கொடுத்து இவர் இன்னும் நிறைய இடத்துல போய் பேசணும்லாம் நினச்சிருக்காங்க. இதுக்கு நடுவில் என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, சார்லி கிற்க் வந்து அந்த இடத்துல போய் உட்காந்து பேச ஆரம்பிக்கிறார். யூட்டால அந்த யூனிவர்சிட்டியில் உட்காந்து பேச ஆரம்பிக்கிறாரு. அப்போ தான் ஒருத்தங்க வந்து கேள்வி கேட்டுட்டு இருக்காங்க, நீங்கள் வந்து இந்த டிரான்ஸ்ஜெண்டர், இந்த திருநங்கைகளுக்கு எதிராக வந்து நிறைய தப்பாக பேசிகிட்டு இருக்கீங்க, நீங்கள் ஏன் வந்து இப்படிலாம் தப்பாக பேசுறீங்கன்னு கேட்டுட்டு இருக்கப்பமே அவர் மேலே வந்து ஒரு குண்டு பாயுது. ஒரே குண்டு, 2-3 குண்டு கிடையாது, ஒரே குண்டு. நம்மளுக்கு நல்லா ஞாபகம் இருந்திருக்கும், இதே மாதிரி தான் அமெரிக்கன் பிரசிடென்ட் டொனால்டு டிரம்ப் ஒரு இடத்துல பேசிட்டு இருக்கப்போ ஒரு துப்பாக்கி சூடு நடந்துச்சு. அவர் காதை மட்டும் ப்ரஷ் பண்ணிட்டு போச்சு. பட் இந்த இடத்துல அவர் கழுத்துலே, சார்லி கிர்க்கோட கழுத்திலே அடிச்சிருக்குது. பயங்கரமாக ரத்தம் வந்திருக்குது. கூப்பிட்டு போகிறதுக்குள்ளே வந்து அவர் இறந்துட்டாரு அப்படின்னு தான் சொல்கிறாங்க. இதை அமெரிக்கன் பிரசிடென்ட் வந்து அனௌன்ஸ் பண்ணுறாரு. சொல்லிட்டு அமெரிக்காவில் இருக்கக்கூடிய எல்லா கொடிகளையும் ஹாஃப் பாய் ஹாய்ஸ்டில் வந்து பறக்க விடுறாங்க. ரொம்ப க்ளோஸான ஒரு ஃப்ரெண்டு, ரொம்ப யங்கான ஒரு ஃப்ரெண்டு. சில பேர் நாம பார்த்துருப்போம், ரொம்ப மெச்சோர்டான எக்ஸ்ட்ரீமான ஏஜ்டான லீடர்ஸாக இருப்பாங்க. பட் ரொம்ப யங்காக ஒரு ஃப்ரெண்டு வச்சிருப்பாங்கல்ல. ட்ரம்ப்போட அந்த ஃப்ரெண்டு சார்லி கிற்க். இவ்வளோ பெரிய ஒரு விஷயம் நடந்திருக்குது, யாருன்னு யாருக்குமே தெரியல. ஏகப்பட்ட கேமராஸ், யோசிச்சு பாருங்க, 3000 பேர் இருக்கிற இடத்துல எத்தனை கேமரா, எத்தனை ஃபோனு, எத்தனை சிசிடிவி யூனிவர்சிட்டிக்குள்ள, யாருன்னு தெரியல, யாருன்னு தெரியல. கடைசியில பார்த்தா ஒரு பையன் வந்து ஒரு பெரிய ஹைட்டான பில்டிங்ல இருந்து குதிச்சு ஓடுற மாதிரி ஒரு ஃபுட்டேஜ் மட்டும் கிடைக்குது. அந்த ஃபுட்டேஜை வச்சுக்கிட்டு பரவ விடுறாங்க, எல்லா இடத்துலையும் தேடுறாங்க. கடைசியில் அது யாருன்னு தெரிய வந்திருக்குதுனால் 2003ல பிறந்த டெய்லர் ராபின்சன் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு 22 வயசு பையன் வந்து அதே யூனிவர்சிட்டியில படிச்சுட்டு இருக்கக்கூடிய topper, college topper, university topper, அந்த பையன் இதை பண்ணியிருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சந்தேகம் வர ஆரம்பிச்சோன்னா அந்த பையனோட அப்பாவே அந்த பையன்கிட்ட போய் பேசி அவனை கன்வின்ஸ் பண்ணி நீ பண்ணது தப்புப்பா, போலீஸ் கிட்ட சரண்டர்னு சொல்லி போலீஸ்ல போய் கொடுத்துருக்காங்க. டொனால்டு டிரம்ப் அண்ட் அவரோட கட்சியோட சப்போர்ட்டர்ஸ் எல்லாம் என்ன சொல்றாங்க, பிரசிடென்ட் அண்ட் அவரோட சப்போர்ட்டர்ஸ் எல்லாம் என்ன சொல்றாங்கன்னா, இதுக்கு மரண தண்டனை கொடுக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. நிறைய பேர் ஆப்போசிட் கேம்ப்ல இருக்கிறவங்க யார் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஜோ பைடன், ஒபாமா, இவங்கெல்லாம் எதிர்கட்சிகள். அவங்கெல்லாம் இருந்துகிட்டு சார்லி கிர்க்குக்கு நடந்தது நடந்திருக்கவே கூடாது. அவர் யாராக வேணாலும் இருந்துக்கட்டும், எந்த கட்சியாக இருக்கட்டும், என்னன்னாலும் பேசட்டும். பட் ஒரு மனிதனை வந்து பேசினா பேச்சால தான் எதிர்க்கணும். இந்த மாதிரி சுடுறது தப்புன்னு சொல்லிட்டு யூனிவர்சலாக உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா தலைவர்களும் இதை தவறு தான் சொல்கிறாங்க. நம்மளும் அதே தான் சொல்கிறோம், இது தவறு தான். அவர் பேசினது என்னவா இருக்கட்டும், என்னவானாலும் இருக்கட்டும், பட் ஒரு மனிதனை ஒருத்தன் பேசுறதுக்கு பேச்சால தான் எதிர்க்கணும். எந்த விதத்திலையும் துப்பாக்கி குண்டு வந்து எதுக்குமே பதில் ஆகாது. ஆனால் இதை புரியாத டெய்லர் ராபின்சன் அப்படிங்கிற இந்த 22 வயசு பையன் வந்து இப்போ கஸ்டடிக்குள்ளே எடுக்கப்பட்டிருக்கான். And he is a topper, he is not a regular. நம்ம இந்த ஐக்யூ டெஸ்டெல்லாம் வைப்பாங்களே, டாப் பயங்கர பிரெயினியான, விட்டுருந்தா அவன் மாதிரி ஒரு பெரிய ஸ்டார்ட் அப் ஆரம்பிச்சு ஒரு பெரிய கம்பெனி, அந்த அளவுக்கு பிரெயின் இருக்கு, பிரெயினியான ஒரு பையன். ஆனால் அந்த பையன் இதை பண்ணியிருக்கான். இன்ஃபேக்ட் அவன் வந்து மாற்றுறதுக்கு காரணமே அவங்க அப்பா வந்து அவனை போய் கன்வின்ஸ் பண்ணி வாப்பா அப்படின்னு சொல்லி யோசிச்சு பாருங்க. 3000-4000 பேர் இருக்காங்க, அத்தனை கேமராஸ் இருக்குது, அத்தனை சிசிடிவி இருக்குது. இவ்வளோ இதுக்கு நடுவில் அவன் யாருன்னு கண்டுபிடிக்க முடியல. பட் அவங்க அப்பாவா சந்தேகம் வந்து அவன்கிட்ட போய் பேசி சரண்டர் பண்ண சொல்கிற அளவுக்கு எஸ்கேப் ஆகவும் தெரிஞ்ச ஒருத்தன் வந்து இந்த மூளையை பாசிட்டிவான ஒரு விஷயத்துக்கு இதே சார்லி கிர்க்கை கவுண்டர் பண்ணி பேசுறதுக்கு யூஸ் பண்ணியிருந்தா பெட்டராக இருந்திருக்கும். பட் துப்பாக்கினால யூஸ் பண்ணதுனால இந்த ஒரு அசம்பாவிதம் ஏற்பட்டிருக்குது. ஸோ ஓவரால் இதுதான் சார்லி கிற்க். அண்ட் நீங்கள் ஒன்று கேட்டிருப்பீங்க, மதன் ஆப்ரேஷன் சிந்தூர் பற்றி நீ ஏதோ சொன்னீங்க. ஆப்ரேஷன் சிந்தூர் நடந்தப்போ சார்லி கிற்க் வந்து பாகிஸ்தானில் தீவிரவாதிகள் இருக்காங்க அப்படின்னு சொன்ன ஒரு ஆள். இன்ஃபேக்ட் டொனால்டு டிரம்ப் வந்து பாகிஸ்தானுக்கு அப்போ சப்போர்ட்டாக பேசிட்டு இருந்தார் நிறைய சுச்சுவேஷனில் நம்மளுக்கு தெரியும். பட் சார்லி கிற்க் வந்து ரொம்ப தெளிவாக இல்லை பாகிஸ்தானுக்குள்ள தீவிரவாதிங்க இருக்காங்க, இந்தியா மேலே எந்த தப்பு கிடையாது, இது பாகிஸ்தான் தான் எல்லா தப்பும் பண்ணிட்டுருக்காங்கன்னு அந்த இடத்துல கொஞ்சம் சென்சிபிளாக பேசினாலும் இன்னும் ரெண்டில் H1B விசாவை நிறுத்தணும். அமெரிக்காவில் வந்து ஆல்ரெடி வெள்ளைக்காரங்க நிறைய பேர் இருக்கும், இங்கே ஹவுஸ்ஃபுல் ஆயிடுச்சு, இந்தியன்ஸ் எல்லாம் இனிமேல் இங்கே வரக்கூடாது, அவங்களெல்லாம் திருப்பி அனுப்புங்க. அவங்க ஊரில் ஹவுஸ்ஃபுல் ஆச்சா? உண்மையிலே ஆகல. நீங்கள் கொஞ்சம் ப்ராக்டிக்கலாக யோசிச்சு பாருங்க. அவ்வளோ பெரிய ஒரு கண்ட்ரி, அவங்க பாப்புலேஷன் ஒரு நம்பரே கிடையாது அவங்க கண்ட்ரியோட சைஸுக்கு. அண்ட் இங்கேருந்து போகக்கூடிய இந்தியன்ஸ் எல்லாம் வந்து இல்லீகலாக போகிறவங்க இருக்காங்க, இல்லைன்னா சொல்ல, but it's a very minuscule number. ரொம்ப லீகலாக ப்ராப்பராக போய் அங்கே உலகத்தோட மோஸ்ட் பவர்ஃபுல் கம்பெனி, இந்த வீடியோ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது கூட யூடியூப்ல கூகுளோட அதோட ஹெட் கூட சுந்தர் பிச்சை, சத்யா நடலா மைக்ரோசாஃப்டோட ஹெட். நீங்கள் எந்த சோஷியல் மீடியா எடுத்தீங்கனாலும், எந்த மிகப்பெரிய கம்பெனி எடுத்தீங்கனாலும், ஆப்பிளில் அத்தனை இந்தியன்ஸ் இருக்காங்க, எக்ஸில் அத்தனை இந்தியன்ஸ் இருக்காங்க, டெஸ்லால அத்தனை இந்தியன்ஸ் இருக்காங்க. இந்தியன்ஸ் அங்கே போய் அவங்க நாட்டை முன்னேற்றி கொடுத்துட்டு இருக்கோம். நீங்கள் அது வேணான்னு சொன்னீங்கன்னா எங்கள் நாட்டை முன்னேற்ற வேணாம் அப்படின்னு சொல்லி வேணான்னு சொல்லுங்க. பட் இந்தியன்ஸ் இங்கே வர்றதுக்கான தேவை இல்லைன்னு சொல்லாதீங்க. அமெரிக்கா அப்படிங்கிற ஒரு நாடே வந்து எல்லா நாட்டில் இருக்கக்கூடிய பிக்கஸ்ட் பிரெயின்ஸும் பெஸ்ட் பிரெயின்ஸும் ஒன்றா சேர்ந்து உருவாக்குனது தான் அமெரிக்கா. இன்னைக்கு இருக்கிற யூஎஸ்ஏ வந்து கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி நிறைய மக்கள் உள்ள போய் உருவாக்குனது தான். இன்னமும் நிறைய டாப் டேலண்ட், உலகத்தோட பெஸ்ட் பிரெயின் வந்து பயங்கரமாக முன்னேறதுக்கு ஒரு நாடாக உலகத்தில் இருக்கிற எல்லா மக்களும் ஒன்று சேர்ந்து உருவாக்குன ஒரு நாடு தான் அமெரிக்காவே தவிர, அமெரிக்காவில் பூர்வக்குடி மக்கள் அப்படின்னு சொல்கிறவங்க இன்னைக்கு அமெரிக்காவில் நெக்லிஜிபிள் நம்பரில் இருக்காங்க. ரெட் இண்டியன்ஸ் வந்து ஆல்மோஸ்ட் நெக்லிஜிபிள், காணாமல் போகக்கூடிய ஸ்டேஜில் இருக்காங்க. இது யாருமே இங்கே இருக்கிற நிலத்தை வந்து உரிமை கொண்டாடுற இடத்துல யூஎஸ்ல இல்லைங்கிறதான் யதார்த்தமான ஒரு விஷயம். பட் அங்கே இருக்கிறவங்க நான் இவங்க இந்த இந்த இது ஏன் இடம்னு சொல்றதுக்கு பின்னாடி இருக்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இது வெள்ளக்காரங்களோட இடம்னு சொல்றது தான் இருக்குது. இந்தியன்ஸுக்கே இன்னைக்கு இது இப்படி பேசுறாங்கன்னா அங்கே இருக்கிற பிளாக்ஸுக்கு இன்னும் இவ்வளோ கொடுமையாக இருக்கும்னு யோசிச்சு பாருங்க. இது அவங்க மேலே இருக்கிற கிரிட்டிசிசம். பட் ஆல் கிரிட்டிசிசம் தாண்டி நானும் MG ஸ்குவாடும் நம்மளும் ரொம்ப ஸ்ட்ராங்காக நிற்க வேண்டியது, ஒரு மனிதன் தப்பாக பேசுகிறானா அது தப்பு அப்படிங்கிறத ஸ்ட்ராங்காக சொல்லுவோம். ஆனால் அதுக்காக ஒரு மனிதனை கொல்றதுங்கிறது எந்த விதத்துலையும் பதிலாகாது. இதை நானும் 100% தவறுங்கிறத ரெஜிஸ்டர் பண்ணுறேன். நாளைக்கு இன்னொரு வீடியோவில் பார்க்குறேன். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது சார்லி கிற்க் யார், எதுக்கு இவரை பற்றி இவ்வளோ பேசிகிட்டு இருக்காங்கன்னு யோசிச்சுட்டு இருந்தாங்கன்னா உங்ககிட்ட இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். Until then, bye. Madan Gowri signing off. Love you all. Take care. Bye. Cheers, MGs.